இன்றைக்கி டீ தான் போட போகிறேன். சுட சுட டீ தான் போட போகிறேன். மழை பேஞ்சிட்ருக்குது. இந்த மழைக்கு இதமாக டீ போட்டு குடிக்கலாம் அப்படின்னு சொல்லி டீ போட்டுட்ருக்கேன். இந்த டீ தலைவலிக்கெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த டைப்பில் நம்ம எப்படி டீ போடலான்னு பார்க்கலாம். இந்த டீ நிறைய டைப்பில் போடுவாங்க, நிறைய வகை வகையாக டீ இருக்குது. அந்த மாதிரி நிறைய போடுவாங்க. நான் இந்த டைப்பில் டீ போட்டு காட்டுறேன். நார்மலாக இந்த மாதிரி தான் நான் டீ போடுவேன். இந்த டீ எப்படி போடலான்னு சொல்லி பார்க்கலாம். சுவையான டேஸ்ட்டான டீ எப்படி போடலான்னு பார்க்கலாம் வாங்க. அடுப்பில் ஒரு பாத்திரம் எடுத்து வச்சுக்கிறேன். ஒரு ரெண்டு டம்ளர் டீ போடுற அளவுக்கு நான் ஒரு அகலமான ஒரு பாத்திரம் எடுத்து வச்சுருக்கேன். அடுப்பு பற்ற வச்சு அடுப்பில் வச்சிடலாம். நான் அரை டம்ளர் பால் ஊற்றியிருக்கேன், திக்கான பால். பெரிய டம்ளரில் பெரிய டம்ளர் தாங்க அரை டம்ளர் பால் ஊற்றியிருக்கேன். ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்திக்கிறேன். சர்க்கரை பார்த்திங்கன்னா அஞ்சு ஸ்பூன் ஆட்டம் சர்க்கரை சேர்த்திக்கிறேன். நம்ம வச்சுருக்க ஸ்பூனுக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம சர்க்கரை சேர்க்க முடியும். ஒரு மூணு ஸ்பூன் டீ தூள் சேர்த்திக்கலாம். டீ தூள் போட்டு நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். நல்லா கொதிக்க சிம்லேயே வச்சு நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். நல்லா கொதிக்க விட்டோம்னா டிகாஷன் நல்லா இறங்கும். அப்போ நம்மளுக்கு டீ வந்து பார்த்திங்கன்னா நல்லா டிகாஷன் இறங்கி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். தூள் கம்மியாக போட்டாலும் டிகாஷன் நல்லா கொதிக்க வச்சோம்னா நம்மளுக்கு நல்லா டிகாஷன் கிடைக்கும். டீயும் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். சிம்லேயே வச்சு நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். நல்லா கொதி டீ தூளெல்லாம் நல்லா கொதிக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும். இஞ்சி ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ஒரு சின்ன இஞ்சி தட்டி சேர்த்திக்கிறேன். ஏலக்காய் ரெண்டு ஏலக்காய் அதுவும் தட்டி போட்டு சேர்த்திக்கிறேன். இந்த ஏலக்காவும் இஞ்சியும் போடுறதுனால இன்னும் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். அப்படியே கொதிக்க விட்டுக்கலாம். சிம்லேயே வச்சு கொதிக்க விட்டுக்கலாம். பாருங்கள் எந்த அளவுக்கு டிகாஷன் இறங்கியிருக்கு பாருங்கள். டீ தூள் போட்ட டீ தூள் எந்த அளவுக்கு கொதிச்சு வந்திருக்கு பாருங்கள். நான் டீ தூள் கம்மியாக தான் போட்டேன். ஆனால் நல்லா கொதிக்க வைக்கங்காட்டி நல்லா டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். ஸ்ட்ராங்கான டீ ரெடி ஆயிடுச்சு. அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு டம்ளரில் ஊற்றிக்கலாம். டீ சேர்த்திக்கலாம். டம்ளரில் ஊற்றி டீ குடிச்சு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. சுட சுட டீ ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். டேஸ்ட்டாக இருக்குது டீயே. பாருங்கள், சுட சுட டீ ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி ஒரு டைம் டீ வச்சு பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். சுட சுட இஞ்சி போட்டு ஏலக்காய் போட்டு டீ ரெடி ஆயிடுச்சு.